மாண்புமிகு உறுப்பினர் அதிமுக கழக செல்லூர் ராஜூ அவர்களை அழைக்கிறேன். ஆரம்பமே மகிழ்ச்சியா தான் இருக்கு.
பேரவைத் தலைவருக்கு மகிழ்ச்சி. 10 நிமிடம் சொல்றேன், எவ்வளவு பேசுறது? ஏற்கனவே 100 நாட்கள் சட்டமன்ற தொடர் நடக்கும்னு சொன்னீங்க. இப்போ 100 மணி நேரம் கூட நடக்க மாட்டேங்குது பேரவைத் தலைவர்களே. இப்போ இந்த பேசுறதுக்காச்சும் கூட நேரம் கொடுங்க. என்ன சொல்றது? கொஞ்சம் நேரம் கொடுங்க. இப்பேரவையின் கூட்டத்தின் நடுநாயகராக உள்ள பேரவைத் தலைவர் அவர்களையும் வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். அடுத்து சொல்ற, எனக்கு துணை புரிய இருக்கின்ற என்னுடைய சக உறுப்பினர்களுக்கும் தலைவரே,
மாண்புமிகு நிதியமைச்சர், நிதியமைச்சர் உங்களுக்கு
என்ன தலைவரே ஆரம்பமே இப்படி செஞ்சீங்கன்னா நான் எப்படி பேசுறேன்?
இல்லைண்ணா அண்ணே,
இல்ல, நீங்க எழும்பினாலே பேசுற மாதிரி தானே.
இல்லை அண்ணா, அண்ணா கேளுங்கண்ணே, ஒரு நிமிஷம் கேளுங்கண்ணே, ஒரு நிமிஷம்.
உட்காருங்க உட்காருங்க.
இல்லை வேற ஒன்றும் இல்லைண்ணே, எல்லாத்துக்கும் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க. மதுரை கண்ட புதிய கவிஞராக பரிணமித்திருக்கு, பிரமாதமாக எல்லாத்தையும் சொன்னீங்க. இது நம்ம மண்ணிலிருந்து இப்போ புதுசாக வந்திருக்காரு பார்த்தீங்களா, எதிர்கட்சி துணைத் தலைவர், அவருக்கும் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கலாம் பார்த்தீங்களா? அதை விட்டுட்டீங்களே என்னண்ணே நீங்கள்.
அது எங்க தம்பி.
மாண்புமிகு உறுப்பினர் அதிமுக கழக செல்லூர் ராஜூ அவர்களை அழைக்கிறேன். ஆரம்பமே மகிழ்ச்சியா தான் இருக்கு.
பேரவைத் தலைவருக்கு மகிழ்ச்சி. 10 நிமிடம் சொல்றேன், எவ்வளவு பேசுறது? ஏற்கனவே 100 நாட்கள் சட்டமன்ற தொடர் நடக்கும்னு சொன்னீங்க. இப்போ 100 மணி நேரம் கூட நடக்க மாட்டேங்குது பேரவைத் தலைவர்களே. இப்போ இந்த பேசுறதுக்காச்சும் கூட நேரம் கொடுங்க. என்ன சொல்றது? கொஞ்சம் நேரம் கொடுங்க. இப்பேரவையின் கூட்டத்தின் நடுநாயகராக உள்ள பேரவைத் தலைவர் அவர்களையும் வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். அடுத்து சொல்ற, எனக்கு துணை புரிய இருக்கின்ற என்னுடைய சக உறுப்பினர்களுக்கும் தலைவரே,
மாண்புமிகு நிதியமைச்சர், நிதியமைச்சர் உங்களுக்கு
என்ன தலைவரே ஆரம்பமே இப்படி செஞ்சீங்கன்னா நான் எப்படி பேசுறேன்?
இல்லைண்ணா அண்ணே,
இல்ல, நீங்க எழும்பினாலே பேசுற மாதிரி தானே.
இல்லை அண்ணா, அண்ணா கேளுங்கண்ணே, ஒரு நிமிஷம் கேளுங்கண்ணே, ஒரு நிமிஷம்.
உட்காருங்க உட்காருங்க.
இல்லை வேற ஒன்றும் இல்லைண்ணே, எல்லாத்துக்கும் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க. மதுரை கண்ட புதிய கவிஞராக பரிணமித்திருக்கு, பிரமாதமாக எல்லாத்தையும் சொன்னீங்க. இது நம்ம மண்ணிலிருந்து இப்போ புதுசாக வந்திருக்காரு பார்த்தீங்களா, எதிர்கட்சி துணைத் தலைவர், அவருக்கும் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கலாம் பார்த்தீங்களா? அதை விட்டுட்டீங்களே என்னண்ணே நீங்கள்.
அது எங்க தம்பி.